Good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து உடம்பு முடியலை. நம்ம வந்து டேப்லெட் எடுத்துக்கிறதுனால காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ஏஞ்சேன். எதுவுமே நான் ரெடி பண்ணி வைக்கல. அப்புறம் அவசர அவசரமாக வந்து செஞ்சு பசங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டேன். வீடியோ எடுக்கலாமா எடுக்காமல் விட்டுடலாமா அப்படிலாம் நினச்சேன். இப்போ வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இப்போ வந்து என்ன செஞ்சேன்னா வெஜிடபிள் ரைஸ் தான் செஞ்சேன். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வைப்பேன். நேற்று எதுவுமே கட் பண்ணி வைக்கல. ஒரு ஃபேக்ட் நியூஸ் வேறு ஒன்று வந்துச்சு, பாண்டிச்சேரிக்கு லீவ் ஒன்று. அதனால் என்ன பண்ண போகிறோம், லீவு என்னன்னு தெரியாமல் கட் பண்ணி வைக்காமல் இருந்துட்டேன். கடைசியில் அது ஃபேக்ட் நியூஸு. அப்புறம் காலைல எழுந்துச்சி தான் கேரட்டு பீன்ஸ் மட்டும் கட் பண்ணி வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு பசங்க கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ தான் ஃப்ரை பண்ணேன். இப்போ எனக்கும் ஹஸ்பண்டுக்குமே வந்து சைட் டிஷ் வந்து எடுத்து வச்சுட்டேன். லஞ்சு மட்டும் தான் எடுத்து வைக்கணும். தண்ணியுமே ஊற்றியாச்சு. நமக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. நம்ம ஏன் வரல ஏன் செய்யலை அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இதை இத்தனை நாள் செஞ்சவங்க ஏன் இன்றைக்கி செய்யலைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இத்தனை நாள் நல்லா இருந்தவங்க இன்றைக்கி எப்படி இருக்காங்க, அவங்க நிலைமை என்ன அப்படிங்கிறது யாருமே யோசிக்கிறதே இல்லை. காலைல ஒரு பேட் நியூஸ் வேறு சமைச்சிட்டு இருக்கும்போதே அப்படியே எனக்கு மயக்கமே வந்து விழுந்துட்டேன். ஹஸ்பண்ட்டை ஃபோனை அதில் பார்த்துட்டேன், நியூஸை ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டு ஃபோனை அப்படியே மயக்கம் அடித்து விழுந்துட்டேன். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நிதானம் பண்ணிக்கிட்டு பசங்க லேட் ஆகிடுமேன்னு ஏஞ்சி கிளப்பி விட்டேன். இன்றைக்குமே லீவ் போட்டுறேன்னு சொன்னேன். ஹஸ்பண்ட் வேணாம் போயிடு பார்க்கலாம் சொல்லிட்டாங்க. ஸ்கூலுக்கு தான் அவசர அவசரமாக கிளம்புறேன். நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நிலையில்லாத வாழ்க்கை. இதில் வந்து யார் பெரியவங்க யார் சின்னவங்க விரோதம் பாராட்டிக்கிட்டு போட்டி பொறாமை இதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கை எவ்வளோ நாள் வாழ போகிறோன்னே தெரியல. எல்லோரும் அன்போடையும் அரவணைப்போடையும் போட்டி பொறாமை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப எனக்கு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. வீடியோவே எடுக்கலைன்னு தான் சொன்னேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நான் வந்து கிளம்பணும், ஸ்கூலுக்கு கிளம்பணும். அவசர அவசரமாக மணி ஆயிடுச்சு. ரொம்ப மனது மன அழுத்தமாக இருக்குது எனக்கு. எனக்கே ஏதாவது வந்துடுமோன்னு பயமாக இருந்தது. ஏன்னா நானே சமாளிச்சுக்கிட்டு தான் ஏஞ்சி வந்து ரெடி பண்ணி பிள்ளைங்களை அனுப்புனேன். அனுப்பிட்டு இப்போ எங்களுக்கு லஞ்சு கட்டிட்டு கிளம்ப போகிறேன். எல்லாருமே அன்போடு இருங்க, அரவணைப்போடு இருங்க. முடிந்த வரைக்கும் யார் கூடயும் சண்டை போடாமல் போட்டி பொறாமை இல்லாமல் வாழ்கிற காலத்தை வந்து சந்தோஷமாக வாழணும். நமக்கு வந்து இத்தனை நாள் செஞ்சவங்க ஏன் செய்யலைன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். நம்மளை பார்க்க வரல, நமக்கு செய்யலை அப்படின்னா ரீசன் இருக்கும். அவங்க சைட்லேருந்து என்ன காரணம்னு நம்மளும் யோசிக்கணும், பார்க்கணும். நம்ம வந்து அவங்கள மற்றவங்க வந்து குறை சொல்லக்கூடாது. என்றைக்கும் போட்டவங்க இன்றைக்கி ஏன் போடலன்னு நினைக்கக்கூடாது. என்ன பிரச்சனைங்கிறத நம்மளும் யோசித்து பார்க்கணும். எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. அப்படியே ஒரு போராட்டமான வாழ்க்கை, அப்படியே கஷ்டத்தோட உடம்பு முடியாமல் செஞ்சே ஆகணும் பிடிவாதமாக ஒரு செஞ்சிகிட்ருக்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து டாக்டர்கிட்ட போனப்போ இடுப்பு வலின்னு தான் சொன்னேன். ஒன்று ஒன்று கிட்னி ஸ்டோன் இருக்கும் பார்க்கலான்னு சொன்னேங்கிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.